வணக்கம் இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளர் அரியனேந்திரன் ஐயாவை ஆதரித்து சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி நாங்கள் ஏற்கனவே எல்லா மீடியாவிலையும் சொல்லியிருக்கிறோம் எங்களுடைய அன்பான தமிழ் உறவுகளே ஒரே இரத்தங்களே நாங்கள் பட்டது போதும் காலங்காலமாக பட்டு பட்டு பழுத்து நாங்கள் இனிமேல் இல்லாத ஒரு துயரத்தில் இருக்கிறோம் எங்களுந்து துயரை துடைக்கிறதுக்கு யாருமே கிடையாது இவ்வளவு காலம் நாங்கள் நம்பி கேட்டுட்டோம் நம்பி கேட்டு ஒவ்வொரு அரசாங்கம் பெறவும் அவனுக்கு போட் பண்ணு இவனுக்கு போட் பண்ணு அவனுக்கு போட் பண்ணு மாறி மாறி போட்டு நாங்கள் எல்லோரையும் நம்பி கேட்டது ஆனால் போட சொல்கிறவங்க போடச் சொன்னவங்க எல்லோரும் இன்றைக்கு தாங்கள் இன்றைக்கு எங்கேயோ நிற்கிறாங்க அவங்க இந்த குடும்பங்களை கொண்டு இந்தியாவிலேயும் லண்டன்லேயும் அமெரிக்காவிலேயும் எல்லா இடங்களையும் விட்டுட்டு அவங்க சுபகோபமாக இங்கே வாழ்ந்து கொண்டு எங்களை வித்து பிழைக்கிறாங்க தமிழ் மக்களை வித்து தாங்கள் கோடி ஓடியாக சம்பாதிச்சு கொண்டு திரும்பியும் இன்றைக்கு ஒட்டி நின்று கொண்டு ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டி கொண்டு திரும்பியும் அவர் ஒரு ஆள் சைத்துக்கு போடு ஒரு ஆள் ரணிலுக்கு போடு ஒரு ஆள் அருள்ராவுக்கு போடுன்னு சொல்லி ஒரு கேவலமான செயலை செய்து கொண்டு இருக்கிறாங்க எங்கள் இந்த உடம்பில் ஓர் உண்மையின்படி ஒரு தமிழ் ரத்தம் தமிழன் தமிழன்ற ரோசமான சூடு சுரனை இருக்கிறவன் ஒரு காலம் இப்படி கேட்க மாட்டான் இது வந்து ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் வந்து இன்றைக்கு ஒரே ஒரு ஆள் இன்றைக்கு நாங்கள் வடக்கு கிழக்கில் வந்து இலங்கை ஃபுல்லாகும் வடக்கு கிழக்குன்ற இலங்கை ஃபுல்லாகவும் ஒன் இணைந்து ஒரே ஒரு ஆளைத்தான் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம் உண்மையாக எல்லா மக்களையும் சேர்ந்தெடுத்த முடிவு இது தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்தெடுத்த முடிவு நாங்கள் அரசியல் கட்சி அல்ல இன்றைக்கு தமிழர் எல்லாரும் ஒன்றுணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று கொண்டு எங்களோட பலத்தை காட்டி நாங்கள் அதுக்கு பிறகு அரசாங்கத்தோடையோ அல்லது வெளிநாட்டு சக்திகளுடைய கதைச்சு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எல்லாரும் எடுத்த முடிவு தான் இந்த முடிவு ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த முடிவை எடுத்து உண்மையின்படி தமிழ் வேறுபாட நிறுத்தி சங்க சின்னத்துக்கு நேர வாக்கடி வாக்கு போட சொல்லி கொண்டு வரீங்க சில இடங்கள்ல சில அரசியல் கட்சிகள் இந்த ஒட்டுண்ணியல் ஒட்டி கொண்டு நிற்கிற அரசியல் கட்சி ஆட்கள் இல்லை இல்லை இவங்களுக்கு போட்டு என்னத்தை செய் காண இவங்களை என்ன செய்வாங்க இவங்களால் என்ன செய்யலும் என்று சொல்லி ஒரு ஒரு தகாத வார்த்தைகளை வந்து தங்களது பிரச்சாரம் மொழியை வீடு விடா சொல்லி கொண்டு வராங்க சில இடங்கள்ல எல்லா இடங்களும் இல்லை சில இடங்கள்ல இன்றைக்கு அவங்கள் வந்து உண்மையின்படி அவனுக்கு தமிழ் இரத்தம் ஓடாது அவனுக்கு ரெண்டு ரத்தம் ஓடும் அப்படி கதைக்கிறவனுக்கு ரெண்டு ரத்தம் தான் ஓடும் ஒர்ஜினலாக உண்மையான தமிழ் ரத்தம் ஓடுறவன் அப்படி ஒரு காலம் கதைக்கவும் மாட்டான் யாருக்கும் போட் பண்ணவும் மாட்டான் நாங்கள் இன்றைக்கு சுடுபட்டு அடிபட்டு பட்டது போதும் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் அண்ணை விட்டுட்டு போயிட்டு இன்றைக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷம் படுற கேவலம் எங்களுக்கு தான் தெரியும் கடலை விற்கிறாங்க இன்றைக்கு இன்றைக்கு பிகாரி அமைக்கிறாங்க ஒரு உண்மையின்படி சிங்கள மக்கள் இல்லாத ஒரு தனி இடத்துல விகாரி அமைக்கிறாங்கட்டா ஏன் பிகாரி அமைக்கிறாங்க மக்கள் சிந்திக்க வேணும் இன்றைக்கு பிகாரி அமைச்சு முடிஞ்சுது என்ன ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு கொண்டு வந்து ஒரு ஐம்பது சிங்கள குடியை குழந்து சுத்த வைப்பாங்க நாளைக்கு ஐம்பது நாளை இன்றைக்கு நூறு ஆகும் நூறு இருநூறு ஆகும் நாங்கள் புறம் எங்க போவோம் யார் விட்ட போவோம் நாங்கள் அப்போ இந்த ஒட்டுண்ணியல் அங்கே இருக்கு மட்டும் இதுதான் நடக்கும் இந்த ஒட்டு கட்சிகள் ஒட்டுண்ணியல் அங்கே இருக்கு மட்டும் இதுதான் எங்களுக்கு நடக்க போறோம் இன்றைக்கு பாருங்கோ ஆறுகள் குளங்கள் ஏரிகள் எல்லாம் வந்து சரணாலயம் என்ற போர்வையில் ஆக்கிரமிச்சுட்டாங்க சில இடங்களில் வனவளப்பு பாதுகாப்பு திறக்கலத்தாலே ஆக்கிரமிக்கிறாங்க சில இடங்களை வந்து தொல்பொருள் திணக்கலங்களை வந்து ஆக்கிரமிச்சு அவங்களுக்கு விகார கட்டுறதுக்குரிய நடவடிக்கைகளை கொடுக்குறாங்க இன்றைக்கு ஏன்னு இன்றைக்கு யார் சொல்லல இன்றைக்கு இலங்கையில் இன்னும் ஆயிரம் விகாரங்கள் அமைக்க கிடக்குன்னு சொல்லி எங்கே அமைக்க போறாங்கள் அப்ப எங்கட மக்கள் இன்னும் சிந்திக்க வழி கிடையாது சிந்திக்கல அன்றைக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு போயிருக்கில்ல மக்களை சந்திச்சுறாங்க சில பேர் கேக்குன இவைகளை என்ன செய்வின எல்லாருக்கும் போட்டு போட்டு கலைஞ்சி போடுறேன் நீங்கள் அங்கிட்ட யாருக்கு போட்டு நீங்கள் போட்டு யாருக்கு போட்டறிங்க சிங்களவங்க தானே போட்டுறீங்க நான் இப்போ சிங்களவங்களை சொல்லி கேட்கல உங்களை நாங்கள் தமிழருக்கு போடணுன்றான்னு கேட்குறோம் முதல் நாங்கள் ஒன்றுணைவான் எங்களை சண்டே எல்லாத்தையும் தூக்கி அங்கால வச்சுட்டு அவன் என்ன செய்தான்னு இவன் என்ன செய்தான விட்டுட்டு முதல் நாங்கள் ஒன்றுடைவான் நாங்கள் ஒன்று ஒன்று எல்லாரும் ஒருமிக்க உண்டு கொண்டு அதுக்கு பிறகு நாங்கள் குரலாக கொடுப்போம் எங்களுக்கு இதுதான் சரி இதுதான் தேவை இப்படித்தான் நாங்கள் இருக்க வேணும் இப்படித்தான் நாங்கள் வாழ வேணும் என்று சொல்லி நாங்கள் உலகத்துக்கும் சொல்லுவோம் இலங்கை அரசாங்கத்துக்கும் சொல்லுவோம் அது யார் ஜனாதிபதியாக வருகிறார் யாரோ தெரியாது இலங்கை ஜனாதிபதியாக வர்றவருக்கும் சொல்லுவோம் அப்படி தாண்டி ஒட்டு மொத்தமாக உண்மையின்படி இன்றைக்கு இவங்கள் எல்லாரும் மொத்தம் விட்டுவிட்டு வெளியேறுறாங்களோ அதுக்கு தான் நாங்கள் ஒரு பிரச்சனையாக உள்ளுக்கு நாங்கள் எப்படி அது நாங்கள் தமிழர் எல்லாம் ஒன்று நின்று கொண்டு பிரச்சனையை கொண்டு வரலாம் இந்த ஒட்டுணியலை அங்கே ஒட்டி கொட்டி இருக்க மாட்டோம் எங்களுக்கு பிரச்சனையே பிரச்சனை தான் அப்போ இந்த மக்கள் எல்லாரும் உண்மையின்படி இது எல்லாத்தையும் கருத்தில் கூட்டும் முதல் இந்த ஒட்டு தூக்கி எறியணும் அங்கே போய் அரசாங்கத்தோடய ஒவ்வொன்றுக்கு போய் வால் பிடிச்சோன்னு இருக்கிறாங்க வேற எலும்பு துண்டுக்கும் துண்டுக்கும் பால் பிடிக்கிறாங்கள் இவங்களை நாங்கள் எப்போ இன்றைக்கு தூக்கி எறிகிறோமோ அன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு பிடிவு காலம் பிறக்கும் இன்றைக்கு இவங்களை அரசாங்கத்தோடு விட்டு இவங்களை இன்றைக்கு நாங்கள் மக்கள் எந்த ஒரு எந்த எந்த ஒரு காலத்தில் இவங்களுக்கெல்லாம் போட் பண்ணாமல் இவங்களை வெளியேற்றுறோமோ அன்றைக்கு தான் தமிழற்ற பிரச்சனை உரையில தீர்க்கலாம் அல்லது இவங்களை ஒட்டுண்ணியாக இருக்கு மட்டும் எங்களுக்கு நெருக்கடி நெருக்கடி தான் கரைச்சல் கரைச்சல் தான் ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து இன்றைக்கு எவ்வளோ காலமாக பார்த்துட்டு நான் இன்றைக்கு உண்மையின்படி எந்த வயசுக்கு யோசிச்சு பாருவங்க இன்றைக்கு கொழும்பில் ஆரம்ப காலத்தில் கொழும்பில் கலவரம்ண்டை துவக்கி கடைகளை அடித்தாங்கள் தமிழற்ற வீடுகளை அடித்தாங்கள் கொள்ளி அடித்தாங்கள் வெட்டினாங்கள் அங்கே இருந்து கப்பல் கப்பலாக ஏற்றி கொழந்தி இஞ்சு கொண்டு விட்டவங்கள் பருத்தித்துறை காவறிலையும் காங்கிரஸ் துறை காவறிலையும் கொண்டு கப்பல் கப்பலாக கொண்டு வைக்கிறவங்க அங்கே இருந்தால் தமிழர் எல்லாரையும் அதே மாதிரி திருவண்ணாமலையில் வசூலில் போன சிலத்தை வெட்டுறாங்க கே கொள்ளாத வச்சு வெட்டுறாங்க எங்கே எங்கே தமிழர் இருக்கிறாங்களோ அத்தளவு இல்லாத என் உருவாக்கி வெட்டுறாங்க தமிழர்கிட்ட சொத்து இல்லாதையும் சூறு ஆடுறாங்க கொல்லி அடித்தாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நூலகம் வந்து எரிக்கலை இஞ்சி ஒரு தமிழர்கிட்ட இருந்தவங்க காடியர் வந்து அதுவும் ஒரு அரசியல்வாதி தான் அவன் தான் வீட்டில் இருக்க விட்டு அவன் இன்னையில் எல்லாம் வச்சிருந்து கொண்டே நூலகம் கொளுத்தி போட்டு போகிறது இஞ்சி ஒரு அரசியல்வாதி இந்த வீட்டில் தான் அப்போ இன்றைக்கு காலங்காலமாக நாங்கள் சுடுபட்டு இருக்கிறோம் அடிமைகளாக தான் இருக்கிற நாங்கள் அடிமை நாய்களாக நாயின் நன்றி உள்ளது அதையும் கூட நாங்கள் அப்படி சொல்லக்கூடாது இங்கே இருக்கிற இங்கே நன்றி இல்லாதவங்கள் மனுஷரான் நன்றி இல்லாதவங்கள் அப்போ இன்றைக்கு நாங்கள் எவ்வளோ கேவலப்பட்டு கொண்டு இருக்கிறோம் எவ்வளோ தர நாங்கள் கேவலைப்படுறோம் இன்றைக்கு ஒரு காரென்றிருக்கு அடித்தது இன்றைக்கு ஜெயிலில் என்ன செய்து விட்டாங்க குட்டி மனிதங்குத்திரியாக்களுக்கு இது எல்லாம் உங்களோட தமிழ் மக்கள் மறந்துட்டோம் உங்களுக்கு சிவாயிலிங்கம் போட்டியிட்டது வந்து குருநாகலே எங்கேயோ ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டவராகும் அந்த நேரம் அது சரியான முறையில் அவர் வந்து நான் இப்படி போட்டியிட போடுறேன்னு சொல்லி எல்லா மக்களுடைய அணுகி எல்லா அமைப்புகளுடைய அணுகி எல்லா அமைப்புகளுடைய கலைச்சு அது சிவில் சமூகமாக இருக்கலாம் பொது அமைப்புகளாக இருக்கலாம் புத்திஜீவிகளாக இருக்கலாம் பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கலாம் எல்லாரோடையும் சந்திஞ்சு ஒரு கடந்து கலைச்சு நாங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம் நான் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்க போகிறேன் எனக்கு போட் பண்ணி நாங்களும் கூட பிரச்சனை தீர்ப்போம்னு சொல்லி அவர் மக்கள் மத்தியில் வேற இல்லை தான் நினைச்சார் தான் நினைச்சக்கூடிய போ போய் கேட்டார் தான் அது அவருக்கு வெற்றி அளிக்க அப்போ இது வந்து நாங்கள் காலகாலமாக இப்படி இழந்த போகிறோம் என்ற நோக்கத்தோடு தான் பழைய பல பழைய பழைய மாணவர்களும் பல கிழ மாணவர்களும் சேர்ந்து கதைத்து சில முடிவுகளை எங்களுக்கு ஆரம்பத்திலேயே எங்களோட நான் நினைக்கிறேன் என்னென்ன எங்களோட வந்து கதை கேட்கறோம் மூன்று மாசத்துக்கு மேலே எங்களோட வந்து கதைச்சு அப்போ நாங்கள் சொன்னாங்க நானும் மனிதராசா சொன்னாங்க நாங்கள் ஆதரவு தாரம் ஆதரவு தாரம்னு சொன்ன அப்புறம் அப்போ இப்போ தமிழ் பொது வேட்பாளர் யாரும் நிறுத்துறன்னு சொல்லி பேரும் அப்போ செய்யலை அதுக்கு பிறகுதான் எல்லா சிவில் அமைப்புகளுடைய கதைச்சு பொது அமைப்புகளுடைய கதைச்சு புத்திஜீவிகளுடைய கதைச்சு பிறகு சிற்பி அரசியல் காதிகளை முள்ளுக்கு வேண்டணும்னு சொல்லி அவையிலே முள்ளுக்கு வேண்டித்தான் இது ஒரு முடிவெடுத்தது ஏனென்று சொன்னால் உண்மையின்படி ஒரு கட்சியில் போனால் கட்சிக்காரன் சொல்கிறது தான் நாங்கள் கேட்கணும் என்ன ஒரு கட்சி இந்த சின்னத்தில் நாங்கள் கேட்டால் அவன் சொல்கிறது அவனுக்குள்ளே அடிமையாக தான் நாங்கள் நிற்கணும் அப்போ கட்சி இந்த சின்னத்தில் கேட்கலாது புதுசாக ஒரு சின்னம் வேணும் என்று சொன்னால் அது பழைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும் சுயாட்சியாக கேட்கலான்றாங்க அதுக்கு பிறகுதான் உடனடியாக இவர் அரியணையந்திர ஐயாவோட கதைச்சு அவரை நிறுத்தினார் தான் இன்றைக்கு அவருக்கு ஒரு சங்கு சின்னம் அவங்களுக்கு ஒரு சங்கு சின்னம் கொடுக்கப்பட்டது இந்த சங்கு அது எப்படிப்பட்ட சங்குன்ற எல்லாருக்கும் விளங்குவும் இன்றைக்கு மார்கழி மாதத்தில் வேறங்கோ ஏன் ஊதுறாங்கன்னு சொல்லி அது எல்லாருக்கும் விளங்காது அந்த காலத்தில் மார்கழி மாதம் வந்து இந்த அளவு பே பிசாசுகள் இதுகள் கூட என்று சொல்லி மார்கழி மாதத்துல சங்கு உதிமணி அடிச்சு தான் அதுகளை விரட்டுறாது அப்போ இன்றைக்கு எங்களுக்கு சங்கு சின்னம் கிடைச்சிருக்குன்னு இந்த ஒட்டுண்ணியில விரட்டுறாங்க அங்கே போய் பால் பிடிச்சு ஒட்டி கொண்டு நிற்கிறாங்களே சங்கு ஊதித்தான் இப்போ அவங்கள விரட்டு விலத்து விழுந்தாங்க ஏன்னென்று சொன்னால் அந்த துட்ட சக்திகளை வந்து சங்கூதுறது அதை கோயிலாக இருக்கலாம் வேறு வேறு இடங்களாக இருக்கலாம் பொது பொது நல்ல நல்ல விஷயங்களுக்கு சங்குதுறது அப்போ இன்றைக்கு நல்ல விஷயங்களுக்கு உதவிக்கு எங்களுக்கு சங்கு சின்ன கிடைச்சிருக்கு அப்போ இந்த சங்க வச்சு ஊதித்தான் இந்த ஒட்டுண்ணியல் வால் பிடிக்கிறவன் எல்லாரையும் நாங்கள் விலத்தோணும் துஷ்ட சக்திகளை விலத்தோணும் விலத்தினால்தான் நாங்கள் நினைச்சதை நாங்கள் அடையலாம் இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு இலங்கையில் உள்ள தமிழர் எல்லாரையும் கேட்டிருக்கிறோம் உண்மையின்படி தமிழ் உணர்வு தமிழ் இரத்தம் உள்ளவன் தமிழாண்டு தான் தமிழன் என்று சொல்லி தலை நிமிந்து நிற்கிறவனு எல்லாரும் கட்டாயமா இதுக்கு தான் போட்டு பண்ணணும் சங்குக்கு தான் போட்டு போடணும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிந்து சரி நில்லடான்னு சொல்லி சும்மாவா சொன்னவங்கள் ஆ சும்மாவா சொன்னவங்கள் அப்போ அதே என்படி உண்மையா என்று சொல்லடா சங்கு தலைமிந்து நில்லடா சங்க் எடுத்து ஊது சங்கே முழங்கு சங்கு முழங்கும் முழங்கும் அப்போ அதை கூடவே எத்தனையோ சொன்னவங்க சங்கு ஊதுமோ ஒரு காலம் சங்கு முழங்காது அவருக்கு சங்கு ஊதுப்பட வேண்டும் இப்படியாக கொத்த ஒட்டுண்ணியல் பால் பிடிக்கிறவங்க இருந்தால் அப்போ எப்படி நாங்கள் எப்படி எங்க இந்த பிரச்சினையை கொண்டு வரலாம் அப்போ மக்கள் எல்லோரும் உணர்ந்து முதல் இவங்களை வழியே தோணும் ஒற்று காலத்திலேயே ஒன்றுக்குமே இவங்களுக்கு போட் பண்ணக்கூடாது அது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது என்ன உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம் வடக்கு மகாண தேர்தலாக இருக்கலாம் இனங்கண்டு இவங்களை எல்லாத்தையும் தூக்கி இனங்க என்ன எல்லோரும் இனம் கண்டாச்சு இனிமேல் தூக்கி அறிய வேண்டியதா ஒட்டுக் கொடுக்கணுன்னா எல்லோரும் அரசாங்கத்தோடு ஒட்டு நிற்கிறோம் எல்லோரும் ஒட்டுக் கொடுத்தான் அரசாங்கத்தோடு யார் யார் ஒட்டி நிற்கிறாரோ அவள் எல்லாரும் ஒட்டு கொடுத்தான் நாங்கள் விபரமே விபரமாக குழந்தை பிள்ளை சிந்தை நேற்று நாளைக்கு நான் என்ன நேற்று பிறந்த குழந்தைக்கே திரி வேறு ஒட்டு குழுவான்னு சொல்லி எவ்வளவு அரசாங்கத்தோட ஒட்டி கொண்டு நிற்கிறானோ அவன் எல்லாரும் ஒட்டு கொடுத்தான் இல்லை நீங்கள் இவ்வளவு காலமாக வந்து நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுக்கல நாங்கள் ஒரு தமிழர் நிறுத்தில இப்போ நாங்கள் தமிழர் நிறுத்தி ஒன்று திரண்டு எல்லா மக்களும் வழி வழியாக கலைக்கேக்கலை நீங்கள் என்ன செய்யணும் ரைட் நீங்கள் ஒட்டு ஒட்டு பேசாமல் இருக்கும் அவைக்கு ஆர நீங்கள் ஆதரவு தெரிஞ்சிக்கணும்னா உங்களோட அந்த மட்டத்தில் அங்கே வச்சு கொள்ளுவோம் வீதி வீதியாக இறங்கி அவைக்காக பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படி பிரச்சாரம் தான் அவனுக்கு ரெண்டு ரத்தம் தான் இருக்குது ரெண்டு ரத்தம் தான் அவனுக்கு ரெண்டு ரத்தம் தான் ஓடும் ஒரு ரத்தம் ஒரு காலம் ஓடாது தமிழ் தமிழன்ற சொல்லி இரத்தம் ஓடாது உண்மையின்படி தயவு செய்து நாங்கள் என்னன்னு சொன்னால் நாங்கள் தமிழர் எல்லாரும் நாங்கள் பட்டது தானும் உண்மையின்படி யோசிச்சு பாருங்க சரி இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தை எடுப்போம் எடுப்போம் காணாமல் ஆக்கப்பட்டது வேறு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டே கையில் ஒப்படைச்சது வேறு பண்ணின உடனே பெற்றோராளை கூட்டிக் கொண்டே ஒப்படைச்சதும் பிள்ளைகள் தாங்களா போய் சரணஞ்சதும் இண்ட அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்த கேட்க வக்கில்லாத வந்தால் நோட்டுக்குழு எல்லாரும் அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுண்டு கேட்க ஒட்டு வக்குமில்லை வாயும் இல்லை கோடி கோடியாக வேண்டிக் கொண்டு பேசவங்களை என்ன செய்யறதுன்னு தெரியல தெரியலை அப்போ இவங்கள்லாம் நோட்டுக்குழு உண்மையின் படி காணாமல் ஆக்கப்பட்டது அது எப்படி காணாமல் போச்சோம் எங்களுக்கும் தெரியாது எந்த பிள்ளையும் காணால் போனதுனால் என்னடு காணால் எனக்கு தெரியாது பிள்ளை இருக்கோ இல்லையோ ஏன்னு சொன்னால் வட்டுவாக அடுத்தது வந்து இரணப்பாளையில அடுத்தது ஒவ்வொரு இடங்களிலேயும் வச்சிருக்கிடம் இல்லாதயுமே பண்ணி ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி பத்து நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி எல்லாரும் வாங்க உங்களை விசாரணை செய்து போட்டு நாங்கள் இருபது நாளோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஒரு மாசத்துக்குள்ள உங்களை பெற்றோர்கிட்ட திருப்பி ஒப்படைப்போம் அதை நம்பித்தானே இந்த பிள்ளையில கொண்டு ஒப்படைத்ததுகள் ஒலிம்பி போய் ஆ சரியா அப்போ அது நிலைமை என்னன்னு சொல்லி யவனாவது கலைச்சிக்கணும் இந்த பிள்ளைக்கு என்ன நடத்து இந்த பிள்ளைகள் இங்கே காட்டு ஒரு சர்வதேசத்தை வலியுறுத்தினோம் ஒரு சர்வதேச நடத்தணும் வலியுறுத்தினீங்க இந்த பிள்ளைகளை படைத்த பிள்ளைகளை காண அதுக்கு ஒரு தீர்வு கண்டுதாரன் கூட சொல்லி எவன் கலைத்தவன் அங்கே கதைக்க போறவன் தங்கட தங்கட பிரச்சனையை தான் கதைக்கிறேன் ஆனால் அங்கே பொதுவாக ஒரு பிரச்சனையும் கதைக்கலை இன்றைக்கு போர்க்குற்ற விசாரணை நல்ல நல்லாட்சி அரசாங்கம் வந்து தூக்கி கட்டி பிடிச்சி தூக்கி கொஞ்சம் ஊர்வலம் கொண்டு போகிறாங்க இன்றைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தில் தான் போர்க்குற்ற விசாரணைக்கு உடனடியாக ஐநா சபை கேட்டது அப்போ அவன் வந்தான் அரசாங்கம் கேட்டான்னு ரெண்டு வருஷத்தையும் ஒத்தி போட சொல்லி அப்போ அவங்க இந்த கூட்டமைப்பை தான் கேட்டவங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டவங்க அப்போ இவங்களை அதுக்கு நான் ஒத்து இவங்களும் ஒத்து போனவங்களே ரெண்டு வருஷம் அரசாங்கம் கேட்டால் சரி ஓபன் சொல்லி போடு அவஞ்சு ஓடி வேண்டி போட்டு போய் அறுத்துவிட்டாங்க அப்போ அன்றைக்கு அந்த போர்க்குற்ற விசாரணைக்கு இல்லாத போர்க்குற்ற விசாரணை செய்யத்தான் வேணும் என்றிருந்தால் இன்றைக்கு உள்ள பிரச்சனை எங்கள் விரச்சரி முக்காவாசியும் தீர்ந்துருக்கும் எங்களுக்கு ஒரு விடுவு காலம் கிட்டத்தட்ட வந்திருக்கும் அப்போ நீங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒட்டுண்ணி மாதிரி வாழை பிடிச்சிக்கொண்டு கொண்டு அவங்க திண்டு திண்டு கொண்டு ப்ரே நீங்கள் இப்போ திருப்பி திருப்பியும் வந்து கொண்டு அவருக்கு போடு இவருக்கு போடு ஆ இது நீங்கள் செய்கிற கயக்கிற கதையா இது நீ தமிழனா நான் உண்மையா என்ன ஒரு அம்மா என் அப்பா என்ன ஒரு தான் என்ன பித்தவா நான் தமிழன் நெஞ்சில் தட்டி சொல்லுவேன் இன்றைக்கு எங்களுக்கு எத்தனையோ போன் வந்தது சைத்திய ஆதரியங்கோ அதுக்கு நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கோ உங்களுக்கு நாங்கள் சலுகை செய்கிறோம் அதே மாதிரி வடலுக்கு செய்யுங்கோன்னு சொல்லியும் வந்தது நான் தமிழன் தமிழனா இருக்கும் தான் நான் இன்றைக்கு இந்த மேசையிலேருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் இவங்களை மாதிரி ஒட்டுண்ணி எலும்பு துணுக்கு ஆசைப்பட்டிருந்தா நானும் போயிருப்பேன் நாங்கள் அடிபட்டு நாங்கள் வேதனைப்படுறாங்க துன்பப்படுறாங்க எல்லாத்தையும் இழந்துறாங்க நான் இந்த வயசுல வயசில் நான் நல்லா நான் இன்றைக்கு சாப்பிடுறதுக்க நாங்கள் மீன் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வழியிலாம் இருக்கிறோம் ஏனத்தில் அவ்வளோத்துக்கு கடலை விற்று போட்டாங்க கடலை அடிச்சா அடிச்சிட்டாங்கள் பல்வேறு பல் தேசிய கும்பனிகளுக்கு கடலை விற்று விற்று கடல் நாசமாக போச்சு அப்போ இதெல்லாம் எங்கே போய் முடிய போதும் அப்போ இதுக்குத்தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்று நாங்கள் സകല സമൂഹമും എല്ലാ തമിഴ് ഇലങ്ങൾ എല്ലാരും ഒന്ന് സേർന്ന് പോലെ പലമാണിപ്പിപ്പൻ ഒന്ന് സേർട്ടാണ് സേ കെട്ടേ എല്ലാർക്കും പൈതൃ കലക്കും അപ്പൊ അന്നേക്കാൻ വരണോ എങ്ങോട്ടുടെ മക്കൾ എല്ലാരും ചിന്തിക്കണം കരോരം കടത്തോളം മക്കൾ എന്തായാലും വിവസായ മക്കൾ എന്തായാലും എല്ലാ മക്കളും തമിഴ് സകല മക്കളും அது மலையாள மக்கள் என்றாலும் சரிதான் முஸ்லிம் மக்கள் என்றாலும் சரிதான் எல்லாரும் அன்றைக்கு ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரர் பேசியிருந்தார் நான் தமிழன் உண்மை அந்தாலே தான் வரவேற்கிறேன் நான் நான் தமிழன் ஆனா மதத்தால் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் நான் மசூதிக்கு போறேன் கிறிஸ்தியன் வந்து இதுக்கு போகிறார் இந்து வந்து கோயிலுக்கு போறான் நாளைக்கு அவன் போய் ஒரு வீதியில் விழுந்து கிடந்தால் நீ என்னென்று மதத்தை அவங்க போறாய் ஓடிப்பேன் தூக்கி அவளை உதவி செய்த அவனுக்கு ஏதாவது அவர் நல்லது ஆஸ்பத்திரி கொண்டு அவனை குணப்படுத்த தான் பார்ப்பேன் அந்த ஒற்று எங்களுக்கு வேணும் உண்மை அந்த முஸ்லீம் அவ்வளோ ஒரு திறமா சொல்லியிருந்தவர் நான் தமிழன் அது மதம் பிறகு உண்மையான வரவேற்றிருந்தன அப்ப இன்றைக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் அப்படி சொல்றாருன்னு சொன்னால் இங்கே உள்ள மெட்டாக்கள் என்ன செய்யினீர்கள் இன்றைக்கு மணிலுக்கும் சா சாயத்துக்கும் பால் பிடிக்கிறீர்கள் கிளக்கி கொண்டு இருக்கு அவன் போடுற எலும்பு துண்டுட்டு போடுற எலும்பு துண்டுக்கும் ஆசைப்பட்டு திரிகிறியால் தமிழர் எல்லாரும் தமிழாக இருக்கணும் தமிழ தமிழர் தான் ஆளணும் தமிழர் எல்லாரும் தமிழராக இருந்து தமிழர் எல்லாரும் தமிழர் ஆளுவாக இருந்தான்னு சொன்னால் நாளைக்கு எங்களோட பிரச்சனை குறுகிய காலத்தில் எங்களோட பிரச்சனையை தீர்க்கலாம் ஆனால் இன்னைக்கு இந்த ஒட்டுணிகளோடு சேர்ந்து தயவு செய்த எல்லா மக்களையும் நான் தமிழ் மக்கள் தமிழ் உறவுகள் இந்த சைத்துக்கு போடு ரயினுக்கு போடுன்னு சொல்லி அவையோட பால் படிக்கிறாங்களா அவைக்கு தான் நான் சொல்கிறேன் தயவு செய்து எல்லாம் விடுங்க ஐயா அது நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நீங்கள் அதை பேருமோ இப்போ எங்களுக்கு நாங்கள் தமிழர் எல்லாம் ஒன்றுபடணும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக வாழணும் அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் தயவு செய்து இலங்கையில் எங்க தமிழர் இருந்தாலும் சரி தமிழரை ஆதரிக்கிறவர் யாரா இருந்தாலும் சரி அது சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி தான் யாராக இருந்தாலும் சரிதான் தமிழர் பிரச்சனையெல்லாம் தீர்வணும் அவங்களுக்கும் கிழக்கு கிடைஞ்சு சந்தோஷமான முறையில் உண்மையின்படி அவங்களும் சம உரிமையோட ச எங்களை மாதிரி தாங்கள் ச சரியான அந்தஸ்தோட வாழணும் என்று சொல்லி எல்லாரும் நினைக்கணும் திரும்பி எங்களுக்கு இல்லை கேட்கணும் ஒரு புலவு தேவையில்லை எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை நாங்கள் சந்தோஷமாக வாழணும் எங்களுக்கும் சம உரிமையை பெற்று நாங்கள் சந்தோஷமாக வாழணும் நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம் இப்போ நாங்கள் சில நேரத்தில் ஒரே சட்டத்தை வைக்கணும் இலங்கையில் எல்லா மக்களுக்கும் ஒரே நியாயத்தை கொடுக்கணும் எல்லா மக்களுக்கும் ஒரு நீதியை வழங்கணும் இது ஏற்கனவே நாங்களும் பிரச்சாரம் செய்து கொண்டு போயிருக்கலாம் சில கேள்விகளை தான் எல்லாரும் மட்டும் இல்லை எல்லா மக்களும் அப்படி கேட்க ஒரு சிலர் ஒரு தான் அந்த கேள்வியை கேட்டவர் முதலாவது வாக்க வந்து சங்க சின்னத்துக்கு போட்டு ரெண்டாவது வாக்கை நாங்கள் சைத்துக்கு அடி ரணிலுக்கு போடலாம் அது வந்து பிள்ளை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோன்னு சொன்னால் தமிழில் ஒரு ஆளை தான் தனியை தான் ஆதரிக்கணும் எங்கிட்ட விருப்பு வாக்கு வெறுப்பு வாக்குன்னு போட்டால் நாங்கள் சிங்களவன ஆதரிக்கிறோம் அர்த்தம் நாங்கள் ஒரே ஒரே நோக்கத்தோடு அறிவிக்கணும் எங்க குறிக்கோள் ஒன்றுதான் நோக்கம் தான் நோக்கம் ஒரே ஒரே புள்ளடி தான் சங்குக்கு நேரி ஒரே தான் பிறகு அவர் சைத்து குசின் ரெண்டாவது நம்பர்லேயும் ரணிலுக்கு மூன்றாவது நம்பர் அப்படி எல்லாம் அப்போ அப்ப சொன்னால் அப்ப அதையும் அது தமிழ் மக்களுடைய சங்கையும் விரும்பினு எங்களையும் அப்படியே ஒரு கருத்தொண்டு வரும் இன்றைக்கி நாங்கள் தமிழர் வந்து ஒரு எல்லா பிரச்சனையும் தீர்த்து தமிழர் சந்தோஷமாக சம உரிமையோடு வாழணும் என்று சொன்னால் இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் உரிமைக்கு அனுப்பணும் இதை விட்டு சைத்துக்கு கொஞ்சம் பேர் ரணிலுக்கு கொஞ்சம் பேர் போனால் அப்போ அவங்க சிங்கள கட்சி என்ன செய்வாங்க தமிழருக்கே சரியான முறையில் அங்கே ஒற்றுமை இல்லை அவங்களே பிரிவாக கிடக்கு தமிழருக்கே சரியான முறை ஒற்றுமை இல்லை கொஞ்சம் பேர் ரணினி சிங்கள ஆதரிச்சா சிங்கள கட்சி ஆதரிக்கிறாங்க ரணினி ஆதரிக்கிறாங்க கொஞ்சம் பேர் சைத்தியம் ஆதரிக்கிறாங்க கொஞ்சம் பேர் அனுபவி ஆதரிக்கிறாங்க கொஞ்சம் பேர் நாமல் ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் வேணும் உங்களுக்கு அப்படி போய் என்னத்தை காணப்பொறியல் அப்படி போய் என்னத்தை காணப்பூரல் இவ்வளோ காலமும் இவங்களெல்லாம் எல்லாம் ஒரு குட்டையில் ஊர்ணாகலாம் சுழற்சி முறையில் வருவாங்க ஒருக்கா ரணில் வருவார் ஒருக்கா மைத்திரி வருவார் ஒருக்கா நாமல் வருவார் ஒருக்கா ராஜபக்சா வருவார் ஒருக்கா அப்புறம் சாயித்து வேறு இப்படி மாறி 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 வந்துடுவாங்க இன்னைக்கு ஜே ஆர் ஜெயவர் தான் அந்த காலமாக சிரிமா பண்டாராய் அந்த காலத்துலேருந்து யோசிச்சிப்பாருங்க ஆர் வருகினேன் சிரிமா பண்டாய்ந்த மகள் சந்திரிகா ஜே ஆர் அந்த மறுமோன் ரணில் பிரேமதாஸ் அந்த மகன் சாய்த்து அங்காளம் ராயபக்சா ராயபக்சா அந்த மகன் நாமல் அப்போ ஜாலியில் ஆர்வி எல்லாம் இரிசிய வேறது எல்லாம் அவங்களோட அப்படியே மாறி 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 தலைமுறை தலைமுறையாக வர்றாங்களே தவறா வந்தாலும் என்ன நடக்க போது எங்களை பிரச்சனை இருக்க மாட்டாங்க இவனாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எங்களை பிரச்சனை தீர்க்கிறோம் என்னென்ன மாதிரி தீர்க்க அறிக்க விட்டுருக்காங்களோ ஒரு தரும் இல்லை இன்றைக்கு நீங்கள் அங்கே இருந்து வாங்க உடனே அங்கே உடனே ஓடி போறியால் அவன் போடுற எலும்பு ஓடி போறியாள் இதெல்லாம் இப்படியாக்க வாழ்க்கை தேவையா உண்மையின்படி தோசத்து கோயிறன் நீங்கள் எல்லாம் வந்த நேரம் ஒவ்வொரு இயக்கத்தில் சேர்ந்து மக்களுக்காக போராட போறவண்டு வலிக்கிட்ட நீங்கள் இதுதானே அவங்களோட போராட்டத்தை வடிவம் மக்களுக்காக போராட வேண்டு வலிக்கிட்டவங்களுக்கு போராட்ட வடிவம் இதுதானோ நல்லதோ கெட்டதோ ஒரே குறிக்கோணும் ஒரே நிலையில நிற்கணும் போராட்ட வடிவங்கள் நீங்கள் அங்கே பின்னாடி நீங்கள் போனீங்க தூக்கி போராட போகிற வேண்டும் அது செலவாக இருக்கலாம் புல்லெட் ஆயிருக்கலாம் இருக்கலாம் எந்த இயக்கமாக இருக்கலாம் அப்போ கூட குறிக்கோள் என்ன அரசாங்கத்தில் ஒட்டி கொண்டு நின்று நிற்கிறான் கூட குறிக்கோள் போய் அங்கே போட்டு வந்து ஒரு பத்து பேரையும் நாங்கள் ஒரு கட்சி அப்படித்தான் நிற்கிறீர்கள் பவுடர் கடத்துறவனுக்கும் உனக்கும் கெஞ்சா கடத்துல உனக்கும் ஆதரவையும் கொடுத்துக்கொண்டு இதைத்தானே செய்து கொண்டு நிற்கிறீர்கள் தயவு செய்து எங்களுக்கு தமிழ் மக்கள் எல்லாரையும் நாங்கள் மன்றாட்டமாக கேட்கிறோம் தயவு செய்து இதில் வேற்று பெறுப்பு இல்லாமல் தயவு செய்து இலங்கையில் ஒழுக்க சகல தமிழ் மக்களும் தமிழ் பேசும் அனைத்து மக்களும் இன்றைக்கு பூரிவமாக தமிழராக இருந்து கொண்டு சிங்களம் பேசி கொண்டிருக்க மக்களை தான் நான் சொல்கிறேன் சகலரும் எல்லாரும் சங்கு சின்னத்துக்கு முதல் வாக்களிங்கோ ஒரே வாக்கு தான் ஒரே வாக்கு ஒரே சங்கு சின்னத்துக்கு ஒரே வாக்களித்து எங்களுந்து அரியேந்திரன் ஐயா முன்னு குணந்து சங்க சின்னத்தை நாங்கள் போட்டு நாங்கள் ஒரு வெற்றி அடைஞ்சு அதுக்கு பிறகு எங்களுடைய பிரச்சனை எப்படி சீர்கோணும்னு சொல்லி பழகொழுவோம் அதுக்கு எல்லாரும் கூட வந்து எல்லோரும் சேர்ந்து நின்று நாங்கள் முடிவெடுப்போம் இன்றைக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முதல் வடமராட்சி கிழக்கில் சுருக்கு வேலை வளைச்சி சிறியா குஞ்சு மீன்லேருந்து பெருமீன்லேருந்து எல்லாத்தையும் வள்ளி குழந்தைகள் அங்கே கொஞ்சம் என்னென்னு சொல்கிறாங்க நேவிக்காரர் அடுத்தது போலீஸ்காரர் வந்து கொஞ்சம் வழியை போய் சுருக்கு வழியை பிடிக்கிறதும் தடை செய்யப்பட்ட தொழில் பிடிக்கிறதும் என்று சொல்லி செய்து கொண்டிருந்தார்கள் அதை ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாராம் தேர்தல் முடிவு மட்டும் தடை செய்யப்பட்ட தொழில்நுட்பம் நீங்கள் வேண்டாம் வேண்டும் அது உள்ளூர் சோழராக இருக்கலாம் சுருக்கு வழியாக இருக்கலாம் லைட்டு வச்சு மீன் பிடிக்கிறதா இருக்கலாம் கனவேக்குள்ள சாழ்றதாக இருக்கலாம் இது சம்பந்தமா தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் தடை வேண்டாம்னு சொல்லி இது எனக்கு இல்லையே ஐயா அரசியலை கொண்டு வாரியல் இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழிலாள இன்றைக்கு இந்த கரையோரம் மக்கள் வர்ற கேவலம் உங்களுக்கு தெரியல நீங்க தெரிஞ்சாலும் உங்களுக்கு என்னதை பெட்டி உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய கூட கொஞ்ச காலம் தானே இது சம்பந்தப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கலாம் கடல் தொழில் சம்பந்தப்பட்ட சகல அரசாங்க உத்தியோகத்தர இருக்கலாம் உங்களுக்கு மாதிரி எங்க போட்டுது நீ கரையோரம் போய் பார்க்கற இல்லையோ கரிகோரம் போய் பார்த்தா தான் அந்த நிலைமை உங்களுக்கு விடாங்க நீங்கள் சும்மா எங்கள் வீட்டுக்க படுத்துக்கொண்டு இப்போ அங்கே இங்கே கையாண்ட மேசையை ஆலயம் வேண்டி மேசைக்கு மேலாலயம் வேண்டி போட்டு நீங்கள் இருக்கிறியா என் தலைப்போ என் எத்தனை பேர் வேண்டுறது இல்லை எங்களுக்கு நாங்கள் எந்த கண்ணுக்கு வந்தாலேயே எத்தனை பேர் எனக்கு தெரியும் நாங்கள் எல்லாத்தையும் கேட்க முறையில் உங்கள்கிட்ட சுட்டி காட்ட முறையில் யார் வேண்டுறோட நாங்கள் சொல்லலை இல்லை அது சொல்ல வர விரும்பவும் இல்லை நான் நீங்கள் சா உங்களோட மனச்சாஜிக்கு மேலே செய்யும் கூட நாங்கள் கேட்குறோம் இந்த கரையோரை பாதுகாப்பு திரைக்கலாம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நேராக நிறுவனம் நெக்ஸ்ட் நிறுவனம் அடுத்தது நீரியல் வளத்துறை நீங்கள் மனச்சார்ஜிக்கு வேலை செய்யுங்க இந்த கூட்டுறவு திரைக்களம் ஒரு கேவலங்கட்ட கூட்டுறவு ஆ உங்களோட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி நெஞ்சில் தொட்டு கையை தொட்டு பேருங்க உங்களுக்கு இந்த மெனேஜார்ஜி என்ன மாதிரி வேலை செய்தான் ஆ எங்கள்ட வரி பணத்தை தான் நீங்கள் சம்பளம் ஆவன்றிய எங்கள்ட்ட தலையில் உச்சு வந்து குவிச்சு விட்டுக்கிட்டா இந்த வரி எல்லாத்தையும் வந்து ஆ வெரி வெரி வெரினு சொல்லி எங்கள் சரியெல்லாம் தூத்து விட்டுருக்கு நீங்கள் வேற எங்களுடைய வரி பணத்தில் சம்பளத்தையும் வேண்டிக்கொண்டு மேலாலய எங்களால் அதையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் உண்டையே கண்ணை முடிக்கொண்டுருக்கிறீங்க இன்றைய கரையோரத்தில் கரையோரம் செய்கிற சிறுதொலை செய்கிற மக்கள் முழு பேரும் பட்டினத்தை சாகிறான் ஒரு சார் இருந்தாலும் நிமிந்து பார்க்குறீங்களா இதை இன்றைக்கு உள்ளூர் தோழரால் முள்ளிடவும் அழுது உ உழுது அழைச்சி கொட்டிருக்கிறான் ஆ இந்தால சுருக்கு வலியை போட்டு கடவுளை இஞ்சாலும் கேட்டால் அவங்க சில பேர் தங்களுக்கு இன்னர் இருக்க மட்டும் இப்படி அமைச்சர் இருக்க மட்டும் தங்களுக்கு பஞ்சமில்லைன்னு சொல்கிறாங்களாம் அப்போ இதெல்லாம் வந்து தேவையான வேலையா இது இனிமேல் தண்ணி கூட மேனேஜாட்டிக்கு வேலை செய்யறா தடை செய்யப்பட்ட தொழில் இல்லாத நிறுத்தி உண்மையாக அந்த சிறு தொழில் செய்கிற மக்கள் சந்தோஷமாக தொழில் சொல்லி சரி என்னமோ எங்களுக்கு வார இல்லையா இதை தண்ணி கருத்தில் ஒன்று இனிமேல் தண்ணி செயல்படும் அப்போ சரி இந்த தேர்தல் இன்றைக்கு சாரி பார்ப்போம் தேர்தல் முடிவு மட்டும் இந்த சட்டவிரோதமான தொழிலை அரசு பண்ண வேண்டாம்னு சொன்ன அமைச்சர் தேர்தல் முடிஞ்ச அப்புறம் என்ன கிளிக்கிறாரு பார்ப்போம் நான் எல்லாருக்கும் தான் சொல்றேன் நாங்கள் ஆரண்டும் இல்லை இன்றைக்கு விரும்பினா நான் வீடியோ இன்றைக்கு இந்த வாட்ஸ்அப்லேயும் போது ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போய் கொண்டிருக்கும் அவர் கடைக்கிற வந்து மீனையும் வச்சுட்டு காட்டி கொண்டுருக்கிறாங்க தான் மீனையும் போட்டு படத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டுருக்காங்க அமைச்சரால் சொல்லப்பட்டது தேர்தல் முடிவு மட்டும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று அப்போ உங்களுடைய அரசியலுக்காக எங்களை பகடை பகடக்காய்கிறீர்கள் நீங்களும் உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்துட்டு போங்க எப்படியா செய்துட்டு போங்க அதுக்கே என்னோடய கடத்தொழில் மக்களை சா அடிக்கிறீர்கள் சயல் செய்த எல்லாத்தையும் கருத்தில் இது எல்லாத்தையும் நிறுத்துங்க சட்டவிரோதமான தொழில் அத்திரையும் உள்ளூர் இருந்து சுருக்க சயல தோழல நிறுத்தி இந்த எங்கிட்ட மக்களை சந்தோஷமாக வாழ விடுங்க இந்திய அழுவ படகு எல்லதாண்ட விடாமலும் அங்கே அவங்கள எல்லதாண்ட விடாமல் இல்லை தாண்ட போக வேண்டாம்னு மறைச்சாலும் அவங்க அப்படின்னா அப்படி தான் எங்களோட படவை எடுத்துக்கொண்டு அமலேஜ் காசுதாரம் கொண்டு கேட்குறாங்க அதில் ஒரு ஆட்சியாளர் சொல்கிறார் இலங்கை இந்த எல்லையை தொழில் செய்ய போக வேண்டாம்னு சொல்லி அப்போ அங்கே தே மீன்பிடி அமைப்புகள் என்ன சொல்லுதல் கடத்தொழில் அமைப்புகள் அப்படி என்று சொன்னால் இந்த படகுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு அம்மன் என்ற காசத்தை கொண்டு சொன்னால் அவன் மறைமுகமா சொல்றான் நான் இலங்கை இல்லேக்க போவன் ஓ அம்பது லட்சம் ஒரு படகுக்கு ஐம்பது லட்சம் தாங்க உண்டு அப்போ அவன் மறைமுகமா சொல்றான் நாளை இலங்கையில் போய் மீன் பிடிப்பவன் அப்ப இங்கே வந்த உடனே நேவி பிடிச்ச உடனே புற அங்கே கத்துறது எங்கடையிலே கச்சி எங்கடையான்னு சொல்லிடுறாங்க நேவி வந்து பிடிச்சு போட்டான் இடிச்சு போட்டான் ரெண்டு எவ்வளோ பொய்யான கதையில் அதை சொல்றீர்கள் நீங்களே ஆட்சியாளருக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறீர்கள் அது சிம்ஹன் சிங் இல்லை காலேவலோ ஏதோன்னு சொல்லி ஒரு பேர் அவருக்கு அவர் சொன்னதுக்கு எங்களோட கடத்தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கு அவர் இலங்கை இல்லை தம்பி போக வேண்டாம் கடத்தொழில் ஒரு தரம் போகணும்னு மறிக்க அப்படி நாங்கள் போகவில்லைங்கட்டா எங்களோடய படையிடத்தில் ஐம்பது லட்சம் ரூபா தாண்டா இல்லை நாங்களும் அங்கே போய் தொலைச்சி செய்வோம் சரிஞ்ச வந்து தொலைச்சதோட்டு பிடிவாட்டு போட்டோம் இனிமேல் லட்சம் கடைக்கில் இப்போ ஃபைனே மடிச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாரும் ஜெயில கடை இருக்கும் உங்களுக்கு நாங்களும் படித்து படித்து சொல்லி சொல்லி களைச்சு போனோம் நான் இப்போ கிட்டடி லேம் இந்தியாவுக்கு ஒரு மீடியாவில் நான் கொடுத்துறேன் தயவு செய்த எல்லாத்தையும் கேட்டு நடவுங்கோ உங்களுந்த தொழிலெல்லாம் அழியுது நீங்கள் முதலாளிமாரி கொண்டு கஷ்டப்பட்ட தொழிலாளியை விட்டு அவங்க வந்து மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் கூட வந்து சிறையில் வாடுறாங்க அந்த குடும்பத்தை தான் கொஞ்சம் தினம் சிந்திச்சு பாருங்க நீங்கள் முதலாளிமார் இந்த படகு முதலாளிமார் அந்த கசு கூலி தொழிலாளி நிலைமையை சிந்திச்சு பாருங்க உங்களுக்கு என்ன நீங்கள் இன்சூரன்ஸ் எழுதிப்பீடு ஒரு படகு போட அடுத்த படகை எடுத்துகிட்டு போவீங்க அப்போ அந்த தொழிலாளி இந்த நிலைமை என்ன தேவசி இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு எங்களது கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம் ஆராக இருக்கலாம் எவியாக இருக்கலாம் உடனடியாக எங்கள் இந்த மக்கள் இந்த கடத்தொழில் மக்களுடைய சகல தீர்வையும் பெற்றுத்தரம் ஒன்று தாழ் வேணும் கேட்டுக்கொள்றேன் நன்றி இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா ஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி